அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்ததினுடைய நான்காவது நிகழ்வு, இந்த மூன்றாவது நிகழ்வு, இந்த ஒரு நிகழ்வு தான்.
இது இன்னைக்கு ஒரு நிகழ்வு தான், லேட்டானதுனால ரெண்டாக கன்வெர்ட் பண்ணிட்டீங்க.
இந்த நான்காவது மாதம், ஆனால் மூன்றாவது நிகழ்வு. இந்த நிகழ்விற்காக இந்த பள்ளியை நம்மளுக்கெல்லாம் தந்து சிறப்பாக ஒத்துழைப்பு தடுத்து இந்த நிகழ்வை தலைமை பொறுப்பேற்று முழு நிகழ்விற்கும் வருகை தந்து இந்த நிகழ்வை சுவைத்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளியினுடைய செயலாளர் திரு நல்லமுத்து அவர்களுக்கும், பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை திருமதி தனலட்சுமி அவர்களுக்கும், நிர்வாகக்குழு உறுப்பினர் என்னுடைய வகுப்பு தோழர் சுந்தர மகாலிங்கம் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் பல்வேறு நூல்கள் குறித்து ஆய்வுரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய ஆய்வறிஞர் பெருமக்களுக்கும், முக்கியமாக மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக எடுத்துக்கொண்ட நூல் 2025ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆயிரா வெங்கடாசலபதியினுடைய திருநெல்வேலி எழுச்சியும் வ.உ.சி.யும் 1908 என்ற ஒரு வரலாற்று ஆவண நூல். அதான் முக்கியம். பெரும்பாலும் வரலாற்று ஆவண நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வெங்கடாசலபதிக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த நூலில் அவர் மிகச்சிறந்த அந்த அவருடைய கடின உழைப்பு. பெரும்பாலும் தமிழகத்தில் வரலாறு எப்படி இருக்கும்னா, கதை விடுற வரலாறாக தான் இருக்கும். நம்ம ஆள்கிட்ட வரலாற்றுக்கு ஆவணமே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி தனி ஒருவனாக சிங்கத்தை அடித்து வீழ்த்தினார், புலிப்பல்லை புடுங்கினார், அதை கழுத்தில் மாட்டிக்கொண்டார், இப்படிலாம் சொல்லி நிறையா வந்து மிகைப்படுத்தி கட்டுக்கதையாக தான் சொல்லுவாங்க. ஆனால் வெங்கடாசலபதி அதில் கொஞ்சம் கூட அதில் வந்து அவர் அந்த கதை விடுறதுக்கு போகவே இல்லை. ஒரே ஒரு நிகழ்ச்சி, திருநெல்வேலியில் நடந்த ஒரு எழுச்சி, ஒரு கலகம். ஆங்கிலேய அரசு அதை கலகம்னு சொல்லுது, இவர் அதை எழுச்சின்னு சொல்கிறாரு. அந்த திருநெல்வேலி கலகம் குறித்து வரலாற்று ஆவணங்களுடன் இந்த நூலை, அந்த ஒரு நிகழ்ச்சியை அவர் கட்டுரையாக எழுதுனதை பின்னாடி ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நூலாக படைச்சிருக்கார். அதான் முக்கியம். காலச்சுவடு பதிப்பகம், 248 பக்கங்கள், விலை வந்து 290 ரூபாய். 8 கட்டுரைகள் இருக்குது இந்த நூலில். இதில் அவர் பின் இணைப்பாக என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நிறைய புகைப்படங்களை, கடிதங்களை, அரசு ஆணைகளை, இன்னும் சொன்னால் எஃப்ஐஆர், அந்த குற்றப்பத்திரிகையினுடைய நகல்களை அதெல்லாம் சேர்த்துருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு ஆவண காப்பகம் சென்னை, அப்புறம் இந்திய அரசு ஆவண காப்பகம் புதுடில்லி, இந்த ரெண்டுக்கும் போய் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் உழைச்சிருக்காரு. யோசித்து பாருங்க. பல்வேறு கடிதங்களை வந்து படி எடுத்திருக்காரு, அங்கேயே உட்காந்துருக்காரு. நம்ம சும்மா ஒரு ஆதாரம் இல்லாமல் எதையும் சொல்லிடக்கூடாது. இலக்கியத்துக்கும் வரலாறுக்கும் முக்கியமான அந்த இது ஆதாரம் தான். அந்த ஆவணங்களை ஆவணப்படுத்தியிருக்காரு, அதான் முக்கியம். இங்கே இருக்க அந்த சரடு விடுறது, கதை விடுறது அதெல்லாம் விட்டுட்டு உண்மையாக என்ன நடந்துச்சு, ஆவணத்தில் என்ன இருக்குது, அதெல்லாம் சேர்த்து ஒரு மிகச்சிறந்த நூலாக அதை படைச்சிருக்காரு. ஒரு 8 கட்டுரைகள் தான். அதனால் முழு கதையும் நம்ம சொல்ல முடியாது. படித்ததில் அது என்ன எனக்கு பிடித்துச்சு இந்த வரலாற்று ஆவணத்தில் அதை மட்டும் தான் சொல்லணும். ஏன்னா வரலாறுன்றப்ப கண்டிப்பாக இந்த பள்ளி ஒரு முக்கியம். ஏன்னா இங்கே தான் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வரை நான் படித்த பள்ளி. இது கீழே இருக்க வகுப்பறை தான் நாங்கள் 8ஆம் வகுப்பு படித்த வகுப்பறை.
ஆசிரியர் ஆகணும் அப்படின்ற உத்வேகத்தை எங்களுக்கு தந்தது இந்த பள்ளி தான். இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் வரலாற்று ஆசிரியர் மகாலிங்கம் அவர் தான் எங்களுக்கு வந்து புத்தகத்தை பார்க்காமலே கிளாஸ் எடுப்பார். வரலாறுன்றப்ப எயித்து வரை எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் ஹிஸ்ட்ரி தான். அதுக்கு பிறகு தான் தமிழுக்கு நான் மாறினேன். நிச்சயம் ஒரு வரலாற்று ஆசிரியராக தான் மாறி இருக்கணும். மாறி இருந்தால் இன்னும் இந்த நூலை இன்னும் சிறப்பாக பேசியிருந்திருப்பேன். 8 கட்டுரைகள் இருந்திருக்கு. திருநெல்வேலி இந்த கழகத்தினுடைய எழுச்சிக்கு பின்னணி என்ன, எழுச்சி எப்படி ஏற்பட்டுச்சு, எழுச்சிக்கு பிறகு இந்த எழுச்சியினுடைய பார்வையில் திருநெல்வேலி, சென்னை, லண்டன் மாநகரத்தில் எப்படி இருந்துச்சு, அதுக்கு பிறகு திமிர்வரின்னு ஒரு கட்டுரை சொல்கிறார், திமிர்வரி, அப்புறம் அதுக்கு பிறகு தண்டனை, நியாயம், முடிவுரை அப்படின்னு 8 கட்டுரை சொல்லியிருக்காரு. இதில் முக்கியமான குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த திமிர்வரின்றது.